கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் நடைபெற்ற கோவை மாநகர் மாவட்ட திமுகவிற்கு உட்பட்ட செயற்குழு கூட்டம் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மாநகர் மாவட்ட திமுக துணைச் செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், தளபதி இளங்கோ, கல்பனா செந்தில், மாநகர் மாவட்ட பொருளாளர் எஸ்எம்பி. முருகன் முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் நா. பழனிசாமி, கோவை மாநகராட்சி மேயர் ரா. ரங்கநாயகி, கழக தீர்மானக்குழு இணைச் செயலாளர் பி. நாச்சிமுத்து, கழக சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் பி.ஆர். அருள்மொழி, தீர்மானக்குழு உறுப்பினர் மு. ரா. செல்வராஜ், தொழிலாளர் அணி துணைச் செயலாளர் எல்பிஎஃப் தமிழ்ச்செல்வன், மகளிர் தொண்டரணி துணைச் செயலாளர் மீனா ஜெயக்குமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் வே. நா. உதயகுமார், ஆடிட்டர் சசிகுமார், ஆர். மணிகண்டன், நோயல் செல்வம், குப்புசாமி, சங்கனூர் ஆனந்தகுமார், சரஸ்வதி புஷ்பராஜ், பகுதிச் செயலாளர்கள் ஆர்.எம். சேதுராமன், வாம் மா. சண்முகசுந்தரம், பரணி கே. பாக்யராஜ், ஏ.எம். கிருஷ்ணராஜ், கே.எம். ரவி, கோவை லோகு, அஞ்சுகம் பழனியப்பன், எஸ்.எம். சாமி, மு. சிவா, நாகராஜ், ரா. சேரலாதன், மார்க்கெட் மனோகரன், வி.ஐ. பத்ருதீன், அணிகளின் அமைப்பாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் கீழ்க்கண்ட தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டன. தீர்மானம்: 60 ஆண்டுகாலம் தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், தமிழ்நாடு பொதுப்பணித்துறை அமைச்சர், 19 ஆண்டு காலம் தமிழ்நாடு முதலமைச்சர் என பல்வேறு பொறுப்புகளை வகித்து ஏற்ற பொறுப்புகளை திறம்பட நிர்வகித்தவர். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மனிதனை மனிதன் சுமக்கும் கைரிக்ஷாவை ஒழித்து கைரிக்ஷா தொழிலாளர்களுக்கு சைக்கிள் ரிக்ஷா வழங்கியவர். இந்தியாவிலேயே பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை தர சட்டம் இயற்றியவர். இந்தியாவிலேயே பெண்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் 50% பொறுப்புகள் வழங்கும் சட்டத்தை இயற்றியவர். தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து பெற அரும்பாடுபட்ட தலைவர் கலைஞர். கோவையில் வரலாற்று சிறப்புமிக்க தமிழ் செம்மொழி மாநாடு நடத்தியவர் தலைவர் கலைஞர். இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழ்நாட்டில் மகளிர் சுய உதவிக்குழு அமைத்தவர் தலைவர் கலைஞர். இந்தியாவிலேயே முதன்முறையாக பொதுமக்களுக்கு தமிழ்நாட்டில் இலவச கண்புரை அறுவை சிகிச்சை அளிக்க கண்ணொளி திட்டம் தந்தவர். இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழ்நாட்டில் பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு திட்டம் கொண்டு வந்தவர். இந்தியாவிலேயே சுதந்திர தினத்தன்று முதலமைச்சர்களுக்கு தேசிய கொடியை ஏற்றுவதற்கு உரிமையை பெற்றுக் கொடுத்தவர். இந்தியாவிலேயே குடிசை மாற்று வாரியம் அமைத்து குடிசைகளில் வாழ்பவர்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு வழங்கியவர். முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களின் சீரிய முயற்சியால் ஒன்றிய அரசின் சார்பில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியிட்டமைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களுக்கு கோவை மாநகர மாவட்ட திமுக சார்பில் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர் அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய தலைமையில நடைபெற்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் கூட்டத்தில் நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர் அவர்கள் பல்வேறு கருத்துக்களை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்று எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். வருகின்ற 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டிலே நடைபெறப் போகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் 200க்கும் மேற்பட்ட இடங்களிலே மகத்தான வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும். அதற்கு இப்பொழுதிருந்து அனைத்து பணிகளையும் செம்மையாக செய்ய வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் வேண்டுகோள் எடுத்து வைத்திருக்கின்றார்கள்.